Hi friends, welcome to Ramshreevlogs. Pollachi Mariyaman Kovil ther thiruvizhaவில் மூன்றாம் நாள் தேர். தேர்முட்டியில் நிற்கிற தேரை பார்க்குறக்கு வெள்ளிக்கிழமை காலையில் வந்தோம். காலைல வந்து சாமி கும்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். வெள்ளித்தேர் வியாழக்கிழமை நைட்டு வெங்கட்ரமணன் வீதியிலேருந்து கிளம்பி தேர்முட்டியில் தேர் நிலையில் நின்றுட்டுருக்கு. இந்த தேர் இன்றைக்கி ஈவினிங் கிளம்பி கோயிலுக்கு போகும். அதை வீடியோவில் பார்க்கலாம். தேர் பார்த்து சாமி தரிசனம் முடிச்சுட்டு தேரை சுற்றி வந்தோம். வர பக்தர்கள் வேண்டுதலுக்காக உப்பு வாங்கி தேர்காலில் போட்டிருக்காங்க. அதான் பார்த்துட்ருக்கோம். இந்த உப்பில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு லாஸ்ட்டில் பார்க்கலாம் வீடியோவில். மூன்றாம் நாள் தேர் கிளம்பி திருவீதி உலா போக ரெடி ஆயிடுச்சு. முளைப்பாரி எடுத்த பக்தர்கள் தேர் நோக்கி போயிட்டுருக்காங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு அருமையாக போயிட்டுருக்குது. மேலதாளத்தோட முளைப்பாரி எடுத்த பெண்கள் டான்ஸ் ஆடிட்டே போயிட்டுருக்காங்க. அதான் பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், 21 நாள் திருவிழாவில் 21 நாள் முளைக்கட்டின முளைப்பாரி எடுத்து தேர் நோக்கி போயிட்டுருக்காங்க பக்தர்கள். முளைப்பாரியெல்லாம் எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்கு பாருங்கள். வரிசையாக தேர் நோக்கி போயிட்டுருக்காங்க. கோயிலுக்குள்ளே இருந்தும் சில முளைப்பாரிகள் வந்துட்டுருக்கு. Pollachi mariyaman Kovil திருவிழாவில் மூன்றாம் நாள் திருவிழா இன்றைக்கி தேர் திருவிழா. தேர் கிளம்புற இடத்துக்கு வந்துட்டோம். விநாயகர் தேர் முதலாக கிளம்பி போயிட்டுருக்கு. வடம் பிடிச்சி தேர் பக்தர்கள் இழுத்து வந்துட்டுருக்கிற காட்சி தான் பார்த்துட்ருக்கோம். விநாயகர் தேரை பார்த்து தரிசனம் முடிச்சுட்டு அடுத்து பின்னாடி இருக்க அம்மன் தேர் நோக்கி போக போகிறோம். விநாயகர் தேரில் பூஜை முடித்து சாமி தரிசனம் முடிச்சிட்டோம். பாருங்கள், தேர் இழுத்துட்டு போகக்கூடிய பக்தர்கள் வடக்கையரோட ரெடியாக நிற்கிறாங்க. அடுத்து அம்மன் தேர் வரதுக்கு ரெடி ஆயிடுச்சு. போலீஸ் பாதுகாப்பு பாருங்க ஃபுல்லாக இருக்குது. ரெண்டு சைடும் கயிறு கட்டி உள்ள பக்தர்கள் இடையூறாக வரக்கூடாதுங்கிறக்காக ஃபுல்லாக போலீஸ் பாதுகாப்போடு போயிட்டுருக்கு. மூன்றாம் நாள் தேர். 2 நாள் தேர் திருவிழாவை விட இன்றைக்கி கூட்டம் அதிகமாக இருக்குது. தேர் முட்டி சுற்றி இருக்கிற வீதிகள் ஃபுல்லாகவே மக்கள் வெள்ளம்தான். அம்மன் வெள்ளித்தேரில் அலங்காரமாக வந்துட்டுருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம். அம்மன் தேர் மெதுவாக நகர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. மங்களவாதியம் முன்னாடி ஒலிக்க பின்னாடியே அம்மன் தேர் மெதுவாக வந்துட்டுருக்கு.
சரியான கூட்டம். கூட்டத்துக்கு நடுவே மலர் மலையில் நனைஞ்சபடியே மக்கள் வெள்ளத்தில் மிதந்தவாறே தேர் வந்துட்டுருக்கு. பாருங்கள், பூவை வாரி வாரி இறைச்சிட்ருக்காங்க தேர் மேலே. மலர் தூவி அம்மனுடைய வெள்ளித்தேரை மக்கள் வரவேற்றுட்ருக்காங்க. தேர் மெது மெதுவாக நகர்ந்து வந்துட்டுருக்கு. இன்னையோட தேர் திருவிழா நிறைவுக்கு வருது. இந்த தேரை தேர்முட்டி வீதியாக போயிட்டு நேராக கோயிலுக்குள்ளே கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. இனி அடுத்த வருஷம்தான் pollachi mariyaman kovil ther thiruvila. 21 நாள் சாட்டு. 21 நாள் சாட்டில் லாஸ்ட்டாக தேர் திருவிழா 3 நாள் நடக்கும். இந்த வருஷம் மிஸ் பண்ண பக்தர்கள் அடுத்த வருஷம் வந்து பாருங்கள், pollachi ther thiruvila எவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத. அம்மனுடைய வெள்ளித்தேரில் அம்மன் அலங்காரமாக வந்துட்டுருக்காங்க. இன்றைக்கோட தேர் திருவிழா முடியுது. நாளைக்கு மஞ்சள் நீர் விளையாண்டு திருவிழா நிறைவுக்கு வருது. அடுத்த வருஷம் மாசி மாதம் இதே மாரியம்மன் தேர் திருவிழா நடக்கும். நீங்களும் வந்து கலந்துக்குங்க. வெள்ளை குதிரை பூட்டின வெள்ளித்தேரில் அம்மன் போயிட்டுருக்காங்க. லைட் வெளிச்சத்தில் வெள்ளி மினுமினுக்கிறத பாருங்கள். ஃபுல்லாக வெள்ளித்தகடு பொறிக்கப்பட்ட தேர். நேற்று கனகாம்பர பூ தோரணம், இன்றைக்கி சம்மங்கி பூ தோரணம். அம்மனுடைய தேர் கிளம்பி போயிட்டுருக்குது. நாங்களும் தேரை பார்த்துட்டு கிளம்ப போகிறோம். தேருக்கு முன்னாடி அவ்வளோ கூட்டம், தேருக்கு பின்னாடி இவ்வளோ கூட்டம். தேர் கோயிலில் போய் உள்ளே சேர்ற வரைக்கும் இந்த கூட்டம் பின்னாடியே தான் போகும். உள்ளே போந்தால் வெளியில் வர முடியாது, அந்தளவுக்கு கூட்டம். தேர் நகர்ந்ததுக்கப்புறம் அந்த உப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்தர்கள் போட்ட காணிக்கையாக போடுவாங்க இல்லைங்களா, சில்லறை காயின்லாம், அதை வந்து எடுத்து கொண்டு போய் வீட்டில் வச்சா ஐஸ்வர்யம் பொங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதைத்தான் மக்கள் உப்பில் தேடி தேடி அந்த காயின்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒரு கூட்டமே காத்துட்ருக்கோம் தேர் கிளம்புறதுக்கு. தேர் கிளம்புனா அதிலிருந்து இந்த காயின்ஸ் எடுத்து வீட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்ட்டு. இந்த காயின்ஸை வீட்டில் கொண்டு போய் பூஜை அறையில் வச்சோம்னா ஐஸ்வர்யம் பொங்கும் அப்படிங்கிறது நம்ம மக்களுடைய நம்பிக்கை. அதனால் அந்த உப்புல இருந்து அந்த காயின்ஸை எடுத்துகிட்ருக்காங்க.
Pollachi mariyaman kovil ther thiruvila நிறைவுக்கு வந்துருச்சு.